ஐயா, ரிஷபத்துக்கு சனி வக்கர பயிற்சி பலன் எப்படி இருக்க போகுது? நூத்தி முப்பத்தெட்டு நாள்.
சனியோடைய பார்வையிலிருந்து விலகுகிறார்கள். இந்த நாலு மாசத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்.
அருமை.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நிகழக்கூடிய காலகட்டம். குடும்பத்துக்காக ஒருத்தவங்கள் பாடுபடுகிறார்கள் அப்படின்னா அது ரிஷபம். இந்த நாலு மாசத்துல யாரு சரியான முடிவு எடுக்கிறாங்களோ லைஃப்ல பெரிய லெவல். ஏன்னா
நாலு மாசம் லட்டு மாதிரி கிடைச்சிருக்கும் பாங்களா, அது லட்டு மாதிரி நாலு மாசம் கிடைச்சிருச்சு அவங்களுக்கு.
கிடைச்சிருச்சு, சூப்பரான டைம்.
ஆ.
நீங்கள் எடுக்கக்கூடிய சுய முடிவை உங்களை காப்பாற்றும். சரி சார், அமைதியை நாடணும். அமைதியை நாடினா நிறைய விஷயம் நல்லது நடக்கும் போது இவ்வளவு நல்லா குழப்பத்துல இருந்துட்டேன், இப்ப நான் என்ன பண்ணலாம்? போய் கோவில் பரிகாரம்லாம் எதுவும் வேணாம், ஒரு ஜீவ சமாதியில போய்
ஐயா, ரிஷபத்துக்கு சனி வக்கர பயிற்சி பலன் எப்படி இருக்க போகுது? நூத்தி முப்பத்தெட்டு நாள்.
ரிஷபத்துக்கு சனி பதினோராம் இடத்தில் கோச்சாரத்துல இருக்கார்.
ம்.
இவனால ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் தன் மூன்றாம் பார்வையா பார்த்துட்டு இருந்தார்.
ஆமா ஆமா.
சனி எப்பொழுதெல்லாம் சந்திரனை பார்க்கிறாரோ காரிய தடை ஏற்படும். சந்திரன் வேகமானவன், சனி ஸ்லோவானவன். ஒரு சைக்கிள் இருக்கு, ஒரு முன்வில் வேகமா போகுது, பின்வில் ரிவர்ஸ்ல போனா சைக்கிள் பாதையை பிச்சுட்டு போயிடும், போக வேண்டிய இடத்துக்கு போய் சேராது, முடியாது, ப்ராசஸே நடக்காது.
ம் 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 போகவும் முடியாது நம்மளால. ம்
சனி எப்பொழுதெல்லாம் சந்திரனை பார்க்கிறாரோ கோச்சாரத்துல அப்பெல்லாம் ஒரு மனக்குழப்பத்தை பயங்கரமா ஏற்படுத்தும்.
ம்
அதுவும் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு தாய்நாடு திரும்ப வேண்டும் என்ற எண்ணம் அதிகமா தோணும்.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வக்ரமா என்ன பண்றாருன்னா இந்த நாலு மாசம் சந்திரனை பார்க்க போறது இல்லை, ரிஷபத்தை பார்க்காம ரிவர்ஸ்ல ஆதிக்கத்தை செலுத்துறார்.
ம் ம்
ரிவர்ஸ்ல ஆதிக்கத்தை செலுத்தி தெளிவான முடிவை சரியான நேரத்தில் எடுக்க வைக்க போறார். இவ்வளவு நாளா குழப்பத்துல இருந்த ரிஷபராசி செய்யலாமா வேணாமா, செஞ்சா என்ன ஆகும், இப்படியெல்லாம் குழப்பத்துல இருந்த இந்த ரிஷபராசி என்ன பண்ண போகுது, செய் பார்த்துக்கலாம், என்ன ஆனாலும் பரவாயில்ல, இதுதான் சரியான முடிவு.
ம்
நம்ம பல பேர்கிட்ட ஐடியா கேட்டு சுத்திட்டு இருந்திருப்பாங்க இவ்வளவு நாளா ரிஷபராசி. ஏன்னா சனி சந்திரனை பார்ப்பதால் மனக்குழப்பம் ஏற்படும்.
ம் ம்
சனினாலே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி தான் தெளிய வைக்கும்.
ம்
தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறதுல சனி நம்பர் ஒன்.
ம்
அப்போ இந்த குழப்பம் என்ன ஆக போகுதுன்னா இந்த நாலு மாசம் சனி வக்ரமானதுனால இந்த மூன்றாம் பார்வை ரிவர்ஸ்ல போக போகுது. அப்ப தன்னுடைய ஆதிக்கம் ஃபுல்லாவே பின்னோக்கி செல்வதால் இந்த நாலு மாசம் ஃப்ரீயா விட போறார். உன்னுடைய சுதந்திரமான வாழ்க்கை நாலு மாசம் போ, வெளியே போ, பெயில வெளியே போ, அனுபவிச்சுட்டு வா. நான் அம்மா அப்பா யாரை பார்க்கணுமோ பார்த்துட்டு சாப்பிட்டு கிட்டு தூங்கிட்டு வா.
ம்
இந்த நாலு மாசத்துல யாரு சரியான முடிவு எடுக்கிறாங்களோ லைஃப்ல பெரிய லெவல்.
சூப்பர் super
கல்யாணம் ஆகல சார், இவ்வளோ நாளாக ஒரே குழப்பம், இந்த ஜாதகம் பார்த்தேன், அங்கே இந்த பொண்ணு பிடிச்சிருச்சு, ஆனால் பட்டு ஒரு என்னவோ ஒரு விஷயம் சரியா வரல, இப்படிலாம் ஒரே குழப்பம், வேலையில குழப்பம், எல்லாத்துலேயும் குழப்பம் குழப்பம் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த ரிஷபத்துக்கு சனியோடைய பார்வையிலிருந்து விலகுகிறார்கள். இந்த நாலு மாசத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது.
super super super.
ஏன்னா சனி வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தார் இவ்வளவு நாளா. சனி சந்திரனாலே புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம்.
புணர்ப்பு, நான் அதை நினைச்சேன் புணர்ப்பு. ஆ
அந்த புணர்ப்பு விலகுது இப்போ.
விலகு. அது கோச்சாரத்துல இருக்கும்போது பயங்கரமா வேலை செய்யும்.
ம்.
இயற்கையாவே ஒருத்தனுடைய ஜாதகத்துல சனி சந்திரன் இருந்தா அந்த புணர்ப்பு இருக்கும் தான். ஆனா அது எப்பவுமே இருக்குமான்னு கேட்டா அது கோச்சாரத்தில் எப்பொழுதெல்லாம் அவங்களுடைய சந்திரனை சனி பார்க்கிறாரோ அப்பதான் அது வேலை செய்யும்.
ம்.
அப்போ இப்ப கோச்சாரத்துல கடந்த சில மாதங்களா சனி மீனத்துல இருந்து மூன்றாம் பார்வை ரிஷபத்தை பார்த்துட்டாரு. அவர்களுடைய குழப்பத்தை ஏற்படுத்திட்டாரு, புணர்ப்பை ஏற்படுத்திட்டாரு, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கை கெடுத்துட்டாரு, ஸ்கின் அலர்ஜியை ஏற்படுத்திட்டாரு, தாய்க்கும் மகனுக்கும் பிரிவை ஏற்படுத்திட்டாரு. அப்போ வந்து வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு தாய்நாடு பற்றி சிந்தனை ஏற்படுத்திட்டாரு. வெளிநாட்டுல இருந்து வரலாமா இந்தியாவுக்கு, வர வேணாமா, இப்படி கேள்விக்குறியெல்லாம் இருந்திருக்கும். இப்ப எடுப்பாங்க பாருங்க இந்த ரிஷபராசிக்காரங்க நாலு மாசத்துல. இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, ரிஷபராசி யாராக இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய சுய முடிவை உங்களை காப்பாற்றும்.
ம்.
நீங்க போய் ஒரு அட்வைசரை தேடவே வேண்டாம். சனி பார்க்கும்போது தேடினது நியாயமானது. ஏன்னா நீங்க பெரிய குழப்பத்துல இருந்தீங்க. அப்ப நீங்க உங்க முடிவு எடுத்தா குழம்பிடும், தப்பான முடிவு எடுத்துருவீங்க. இப்ப சனியோடைய பார்வை உங்களை விட்டு விலகுது. அதனால நாலு மாசம் தான் டைம். சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் சனியோடைய பார்வையில நீங்க மாட்ட போறீங்க.
ம்.
இந்த நாலு மாசம் இந்த டீ பிரேக் லஞ்ச் பிரேக் மாதிரி ஒரு பிரேக் கிடைக்குது. இதுல நீங்க எடுக்கிற முடிவு மிக சூப்பரான முடிவு. தைரியமா எடுங்க, பயப்படாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும்.
ம்.
அதுவும் சனியோடைய வக்ர பார்வை உங்களுக்கு கரெக்டா பத்தாம் இடத்துல விழுது.
ம்.
தொழில்ல நீங்க எடுக்கக்கூடிய இடமாற்றம், வேலையில நீங்க போய் இப்போ இவ்வளவு நாள் இந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகணுமா, இதை விட பெஸ்டா வந்துடலாமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இந்த ரிஷபராசி என்ன பண்ணுனா, முதல்ல போய் என்ட்ரி கொடுப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் உள்ள நுழைஞ்சிருவாங்க.
ம். இந்த கம்பெனி விட்டு போகணுமா போக வேணாம்னு மனக்குழப்பத்தில் இருக்கவங்க போட்டு அங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏ போட்டுருப்பா லெட்டர்ன்றுவான். அந்த தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய காலகட்டம்.
ம்.
நீங்க என்ன பாருங்க, இந்த நாலு மாசத்துக்கு அப்புறம் நம்ம எல்லா ராசிக்கும் சொன்னாலும் இந்த ரிஷப ராசியில மட்டும் எத்தனை பேர் வந்து நம்ம கமெண்ட்ல சொல்ல போறாங்க பாருங்க.
ம்.
இந்த நாலு மாசத்துல இடம் மாறினவங்க, வேலை மாறினவங்க, ஆர்டர் வந்து வேலைக்கு போகாத இருந்தவங்க, வேலையில ஜாயின் பண்ணவங்க, திருமணம் சார்ந்த முடிவு எடுத்தவங்களாம் வேற லெவல்ல அவங்களுடைய முடிவுகள் இருக்கும்.
அருமை, அருமை.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நிகழக்கூடிய காலகட்டம்.
Super, super, super.
இயற்கையாவே இந்த ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்ப பொறுப்பு ஜாஸ்தி.
ம்.
குடும்பத்துக்காக ஒருத்தவங்கள் பாடுபடுகிறார்கள் அப்படின்னா அது ரிஷபம் தான்.
ம்.
குடும்ப ராசின்னு சொன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரகசியத்தை காப்பாற்றக்கூடிய குணமுடையது ரிஷபம்.
ம்.
அது காலபுருஷனுக்கே ரெண்டாம் வீடு. அங்க வந்து ஒரு நந்தி அப்படின்றத நம்ம குறிப்பிடுகிறோம் ரிஷபத்துல. அங்க சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கு, சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கு, செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கும். இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் முதல் முக்கியத்துவம் தன் குடும்பத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் வண்டி வாகனம், சுக்கிரனுடைய வீடுன்னு வண்டி வாகனம் சொத்து சுகத்துக்கும் முதல் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அது இயற்கையாகவே அந்த ரிஷபத்திற்கு உண்டான குணம், அதை வந்து நம்ம மாற்ற முடியாது.
ம்.
ஆனா இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பார்க்கும்போது குணங்கள் மாறும். நம்ம பொதுவா சொல்றோம், கிருத்திகை ஒரு மாதிரி இருக்கும், ரோகிணி ஒரு மாதிரி இருக்கும், மிருகசீரிடம் ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
நம்ம பொதுவா ரிஷபராசின்னு எடுத்து பேசும்போது அது ஒரு குடும்ப சுமையை தூக்கி சுமக்கும் ராசி, குடும்ப சுமையை தூக்கி சுமக்கும் இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம். ம்.
இந்த ரிஷபத்துக்கு சனி வக்ரம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு நல்லது நடக்கணும். நல்லது நடக்கும் போது இந்த நாலு மாசத்துல இவ்வளவு நாளா மனக்குழப்பத்துல வர வாழ்ந்துட்டாங்க.
ம்.
இவங்க என்ன பண்ணோம்னா, எப்பொழுதுமே பாருங்க, ஒரு தண்ணி நல்லா கலங்கிடுச்சு சார், அந்த கலங்கின தண்ணி ரொம்ப தெளியணும் அப்படின்னா நம்ம எந்த ஒரு பரிகாரமும் பண்ண வேணாம். அமைதியா கொஞ்ச நேரம் காத்திருந்தால் போதும், தானாகவே அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் கீழே போய் படிஞ்சிடும்.
மேல அப்படியே நல்லா ஒயிட்டா வந்துரும்.
மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே பல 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 பள்ளிங்க அப்படி பார்த்தா நம்ம முகம் தெரியும்.
பள்ளிங்க மாதிரி ஓடும் தண்ணி. ம்.
வடிவேல் சொல்லுவானே, துபாய் ரோடு மாரி இருக்கும்.
ம். ம்.
அப்போ இவ்வளவு நாளா குழப்பத்துல இருந்த நீங்க இப்போ அமைதியா ஆயிட்டாலே போதும், இந்த நாலு மாசத்துல உங்களுக்கு எல்லாமே தெளிஞ்சு ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும்.
ம்.
இப்ப தெளிஞ்சு ரிசல்ட்டை கொடுக்கணும் சார், அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நான் ஏதாவது கோயிலுக்கு போனோம்னா, இந்த ஒரு ரிஷபத்துக்கு சொல்கிறேன், ஒரு காத்தடிச்சா இலை அசையும், மரம் கூட அசையும், ஆனா மழை அசையாது.
ம். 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 ம்.
அசைவது அனைத்துமே தன்னுடைய பலவீனத்தை காட்டுகிறது, அசையாதது உறுதியை காட்டுகிறது.
ம்.
ரொம்ப அறிவாளியா இருப்பான், ரொம்ப டேலண்டா இருப்பான். அதிகமா பேசி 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 தன் பலவீனத்தை அவன் வெளியே காட்டிப்பான். முட்டாளா இருப்பான், ஒண்ணுமே தெரியாது, அமைதியா இருப்பான், அவன் ஜெயிச்சிருவான்.
ஆ, ஏதோ விஷயம் இருக்கும் போலயே சொல்லி ஜெயிச்சுடுவாங்க. ம்.
அப்போ நம் முன்னோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சலசலவென்று பேசுவதை நிறுத்தி கொண்டால்தான் நீ வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
நிச்சயமா.
நீ முட்டாளாகவே இரு, ஆனால் நீ மௌனத்தை கடைபிடித்தால் ஒரு நாள் நீ வெற்றியாளனாக மாறிவிடுவாய் சொல்றது.
ம். ம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜெயிச்சிருவ, அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை. இந்த கணவன் என்ன பண்றாருன்னா, மனைவியை திட்டல, அடிக்கல, உதைக்கல, பேசாம விட்டுறாரு. இந்த மனைவிக்கு தன்னெஞ்சே தன்னை சுடும்னு திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன்னு தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டு, என்னைக்குன்னா ஒரு நாள் நம்ம வீட்டுக்காரர் நம்ம கிட்ட பேசிட மாட்டாரா, இன்னைக்கு பேசிட மாட்டாரா, நாளைக்கு பேசிட மாட்டாரான்னு ஏங்குறா. பல நாள் பல மாதம் கழிச்சு ஒரு நாள் பேசுறாரு. பேசின உடனே கடவுளே அப்படியே கண் திறந்த மாதிரி அன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படியே பூரிச்சு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா பேசிட்டாருமா பழைய மாதிரி அப்படின்னு சொல்றாங்க.
இதே தான் ஆணுக்கும் பொருந்தும். ஒய்ஃப் பேசாம இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் பேசுறப்ப அவங்களுக்கு அவ்வளவு பூரிப்பாயிருவாங்க.
அவ்வளோ ஒய்ஃப் பேசுற சண்டையில கோச்சிட்டு இருக்காங்க. இவர் போய் நிறைய டைம் சாரி கேட்கிறாரு.
ம். ம்.
திடீர்னு பல மாசம் கழிச்சு ஒரு நாள் பேசுறாங்க. ஆணுக்கும் இது மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்குது.
ம். ம்.
ஆனால் இதில் பேசாமல் இருந்து ஒரு நாள் பேசியதால் இந்த சந்தோஷம் கிடைக்குதே கண்டி, அடித்திருந்தாலோ திட்டிருந்தாலோ உதைத்திருந்தாலோ இது வெறுப்பாக மாறி பிரிவாக மாறி இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
இரு
அதனால தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது நாவினால் சுட்டப்பட்டுட்டாரே வள்ளுவர்.
அதை தான் நம்ம முன்னர் சொல்றேன், மௌனத்தை விட ஒரு சக்தி வேற எதுக்குமே கிடையாது. மௌனத்தை விட வேற சக்தி எதுக்குமே கிடையாது. எதனா ஒரு விஷயத்துக்கு நீங்க மௌனத்தை கடைபிடிச்சு பாருங்க, உங்க ஆப்போசிட்ல இருக்கிறவன் கொஞ்ச நாள் கழிச்சு அவனே அவனை தன்னை தானே கேள்வி கேட்டுக்கொண்டு ஒருவேளை நம்ம தான் தப்பு பண்ணிருப்போமோ அப்படின்ட்டு அவனே வந்து உங்ககிட்ட ஒரு நாள் பேசுவான்.
ம்.
அதுவரை நீ காத்திருன்னு சொல்லுது ஒரு நூல். அப்போ இந்த ரிஷபராசி மௌனத்தை கடைபிடிக்கணும். சட்டுன்னு கோபத்துல எதனா ஒண்ணு பேசி எதனா ஒண்ணு சொதப்பிடாம அந்த கலங்கிய நீர் அழுக்கு கீழே படிக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்குது. அதுல தெளிஞ்சிச்சுன்னா நீங்க போட்ட காசு சாவிலாம் உள்ள இருக்கான்னு தெரியும்.
ம். ம்.
நீங்க என்ன தப்பு பண்ணீங்கன்றதை ஐடென்டிஃபை பண்றதுக்கு சில காலம் வேணும்.
ம்.
கொஞ்சம் அமைதியை மட்டும் நாட வேண்டும். சரி சார், அமைதியை நாடணும். அமைதியை நாடினா நிறைய விஷயம் நல்லது நடக்கும் போது இவ்வளவு நாளா குழப்பத்துல இருந்துட்டேன், இப்ப நான் என்ன பண்ணலாம்? தனியா எங்க எங்களுக்கு போய் கோவில் பரிகாரம்லாம் எதுவும் வேணாம். எதனா ஒரு இடத்துல திருவண்ணாமலையோ காசியோ திருப்பதியோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஜீவ சமாதியில போய் கம்மன் தனியா, கூட்டமா போகக்கூடாது.
ம். நீ வீட்டுல இருந்து சொந்தக்காரன் பந்தக்காரன்லாம் கூட்டு போயிடக்கூடாது.
நான் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போனோன்னா ஒன்றும் அங்கே ராகுக்கு இது வேலை செஞ்சிடும்.
ம். ம்.
தனியாக போய் நீங்கள் மாட்டோம் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கிட்டு நீங்கள் மட்டும் அமைதியாக அந்த இடத்துல இருந்துட்டு வேற ஒன்றும் நீங்கள் பண்ண வேணாம். நீங்கள் போய் தனியாக ஒரு கோவிலில் படுத்து தூங்கிட்டு மட்டும் வாங்க.
ம். ம்.
அமைதி உண்டான இடத்தில் உங்களை போய் நீங்கள் நேரம் செலவிடுங்க. ஒரு பாண்டிச்சேரியில் அரவிந்தர் ஆசிரமம் இருக்கு, இல்லை நிறைய சித்தர்கள் மகான்கள் ஆ இருக்கு.
ம். திருவண்ணாமலை ரமணாசிரமம் இருக்கு.
நம்ம திருவான்மியூர்ல பாம்பன் சுவாமி கோயில் இருக்கு.
ம்.
நீங்க மட்டும் போங்க, ஒரு பௌர்ணமி நைட்டுக்கு தங்குங்க, காலைல எழுந்து வந்துருங்க. நல்லா அந்த டேங்கை, நம்ம தண்ணி டேங்கை எப்படி மாசத்துக்கு ஒரு வாட்டி பாசு பிடிச்சிடும்னு க்ளீன் பண்றோமோ அந்த மாதிரி உங்களை நீங்கள் சுத்திகரித்து கொண்டால் நீங்கள் செய்த தவறு எது என்று இப்போதான் உங்களுக்கு புரியும்.
ம். ம்.
இவ்வளவு நாள் குழம்பி இருக்கீங்க, இப்ப நீங்க எடுக்கிற டிசிஷன் சும்மா ஷார்ப்பா இருக்கும்.
ம்.
அப்படியே ரன்வேல போற ஃப்ளைட்டு அப்படியே டேக் ஆஃப் ஆகி உங்கள் வாழ்க்கையே வேற மாதிரி மாறிடும்.
Super super super.
வேற எந்த ஒரு விஷயம் வேணா அமைதியை நாடுங்கள், அமைதியை நாடுங்கள், அமைதியை நாடுங்கள்.
அருமை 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 சார்.
அதை மட்டும் தான் சொல்றேன். மௌனத்துக்கு சக்தி உண்டு, மௌனத்துக்கு அவ்வளோ சக்தி உண்டு.
சூப்பர்.
அதனாலதான் கிருபானந்த வாரியாரு ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து ஸ்பீச் பண்ணுவாராம். ஒரு நூல்ல படிக்கிறேன்.
ம்.
ஆனா மற்ற நேரங்கள்ல அவர் பேசவே மாட்டாராம். ஓரிரு வார்த்தைகளை தவிர அவர் பேச மாட்டாரு. அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, மனிதனை விட மிருகங்கள், சில மிருகங்களுக்கு வயது அதிகம், மிருகங்களை விட ஒரு சில மரங்களுக்கு வயது அதிகம்.
ம். ம்.
மரங்களை விட மலைகளுக்கு வயது அதிகம் சொல்றாங்க. ஏன்னா அது அசையாமல் இருப்பதால், மௌனமா இருப்பதால் அதுக்கு ஆயுள அதிகம் சொல்றான்.
மௌனமா இருக்குதுல்ல. ம்.
மௌனமா இருப்பதனால்தான் நிறைய மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள்லாம் பல ஆண்டுகள் வாழ்ந்தது காரணம் தன்னுடைய பிராணனை அவங்க வெளியே விடல.
ம், ம்.
அமைதியா இருந்து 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 உள்ளுக்குள்ளே நான் யாருன்னு கேட்டு கேட்டு அந்த அமைதி பிராணனை வெளியே விடாத அந்த சக்தி உள்ளுக்குள்ளே பேட்டரி மாரி வேலை செஞ்சிருக்கு. அதுதான் நம்ம இந்த ரிஷபராசிக்காரங்க என்ன சொல்றேன்னா, நீங்க இவ்வளவு நாள் குழப்பமா இருந்துட்டீங்க, வாழ்ந்துட்டீங்க, இப்ப கொஞ்சம் அமைதியா இருங்க. சனி வக்ரமாயி ரிவர்ஸ்ல போறாரு. உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தசா புத்திகள் நடந்தாலும் கூட கோச்சார சனி உங்களை தொடர்பு கொள்ளல.
ம், ம்.
அப்படியே இந்த நாலு மாசம், இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாள் அமைதியா இருந்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்குள்ளே உருவாகி நீங்களே எடுக்கக்கூடிய முடிவு சரியான முடிவா இருக்கும். இதுக்கு நீ அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல போய் உங்களுடைய நேரத்தை செலவழித்தால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உங்களுக்குள்ள யோசிக்கும் போது நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன தப்பு பண்ணீங்க, என்ன பண்றீங்க எல்லாமே உங்களுக்கே புரியும். ஏன்னா
நாலு மாசம் லட்டு மாதிரி கிடைச்சிருக்கும் பாங்களா, அது லட்டு மாதிரி நாலு மாசம் கிடைச்சிருச்சு அவங்களுக்கு.
கிடைச்சிருச்சு, சூப்பரான டைமு.
ஆ. ம்.
இதுல நீங்க யூஸ் பண்ணி சூப்பரா நீங்க எடுக்கக்கூடிய முடிவு நல்ல சரியான ஒரு பாதையை உங்களை வாழ்க்கைக்கு அது அமைத்து தரும்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
ஏன்னா மத்தவங்க கிட்ட கேட்டா எப்படி உங்களுக்கு கைடு பண்ணுவாங்களோ அதை விட சிறப்பா உங்களுக்கு நீங்களே கைட் பண்ணிக்கக்கூடிய காலகட்டம் இந்த நாலு மாசம் தான்.
இப்ப நீங்களே கைட் பண்ண போறீங்க, உங்க மனசே கைட் பண்ண போகுது, உங்க ஆத்மாவே உங்களை கைட் பண்ண போகுது.
ஆமா, பர்ஃபெக்டா கைட் பண்ணுவோம் சார். ஒரு ஒருத்தவங்களுக்கு வழி அவங்கவுங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனசாட்சி இருக்கு இல்லையா, அதை காட்டுவதை விட வேற யாராலையும் சிறப்பாக காட்ட முடியாது.
நிச்சயமா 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 உண்மை சார்.
அதுதான் முதல் குரு.
ம்.
சிவானந்த பரமஹம்சர் அதான் சொல்றாரு, உன் மனமே குருன்றார். அது காட்டுகின்ற வழியை விட வேற ஒருத்தவங்களால சிறப்பா யாராலையும் வழி காட்டவே முடியாது.
ம்.
அது சில பேர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு அப்பவே உள் மனசு சரியில்லை, ஏதோ தடுத்துட்டே இருந்தது, வேணாம் வேணான்னு கிளம்புனா வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு.
அது பணத்தை போட்டு இறந்தவங்க நிறைய பேரை கேளுங்க, அவங்க சொல்ற ஒரே விஷயம், சார் அப்பயே நினைச்சேன் சார் போட்டா ஏமாந்துருவேன்னு சொல்லிட்டு, ஆனா எதுன்னு தெரியல திருப்பி போய் போட்டேன்பாங்க.
அதுதான் அந்த நம்மளை வழிகாட்டக்கூடிய அந்த மனசாட்சி சில விஷயங்களை சொல்லும். அதை மீறி நாம் செய்யும் போது நம்ம மாட்டிக்கணும்.
ம், ம்.
நம்ம நினைப்போம் வெளியே போறோம், மழை வர மாதிரி இருக்கு, சரி போன்னு போவோம், மழையில மாட்டிப்போம்.
ம், ம்.
அது அந்த மனசாட்சி அதுதான் நம்மளை வழி நடத்துது. அதை போய் நம்ம பிடிச்சிக்கிட்டோன்னு வைங்களேன், கரெக்டாக நம்ம கூட்டு போயிடும்.
ஆமா,
நம்ம என்ன பண்றோம்னா அதை ஸ்கிப் பண்றோம். நம்மளுக்குள்ளேயே ஒரு சிறந்த குரு இருக்கான், அதை நம்ம ஸ்கிப் பண்றோம். அதனாலதான் இன்னொருத்தர்கிட்ட போய் ஐடியா கேட்கறோம், இன்னொருத்தர்கிட்ட போய் அட்வைஸ் கேட்கறோம்,
அவங்க சொல்லி போய் பணத்தை இழந்துட்டு வந்துருவோம்.
அதை சொல்லி போய் மறுபடியும் பணத்தை இழப்போம். அதனால உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குரு வேலை செய்ய போறாரு, சிறந்த வழியை காட்ட போறாரு.
ம்.
அமைதியா இருந்து கவனிங்க. நான் சொன்ன மாதிரி மௌனத்தை விட ஒரு பெரிய சக்தி எதுவுமே கிடையாது. நீங்க ஒருத்தவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை, நீங்க திருப்பி அடிச்சிருங்க, இன்னொரு டைப்பு, பேசாவாத அப்படியே விட்டுருங்க. திருப்பி அடிச்சிங்க இல்லையா, அவனுக்கு பகை என்னைக்குமே இருக்கும். நடிச்சிட்டல என்னைக்கா இருந்தாலும் நீ தனியாக மாட்டு விடா, உன்னை போட்டுறேன்டான்னு சுத்திட்டு இருப்பான். இந்த பேசாமலே விட்டீங்க பாருங்க, அவனுடைய மனசாட்சி எப்படி தெரியுமா இருக்கும், நம்ம அன்னைக்கு சண்டை போட்டோம், அவன் பேசாம அமைதியா போயிட்டான், ஒருவேளை தப்பு நம்ம மேல இருக்குமோ, இல்லை தப்பு நம்ம பண்ணிட்டோமோ, இல்லை அவனை ரொம்ப காயப்படுத்திட்டோமோ இப்படின்னு அவன் ஆப்போசிட்ல வரான். யோசிச்சு யோசிச்சு அவன் பைத்தியம் பிடிச்சு போய் ஒரு நாள் உங்ககிட்டயே வந்து மன்னிப்பு கேட்டுருவான்.
ம்.
அது வரைக்கும் நம்ம அமைதியாகணும் சார்.
நிச்சயமா.
கோவில்லே சில அமைதியா இருக்கிறதுனால தான் பக்தன் போறான், பாட்டு பாடுறான், புராணம் படிக்கிறான். இதே சாமி பேசுற மாதிரி இருந்தா நம்மளாம் சொல்லுவான், அட போப்பா நாளைக்கு பேசுற போனா அவர் விட மாட்டாரு, சும்மா நம்ம உயிரை வாங்கிட்டு வருவான்.
ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருப்பாரு.
சார் உண்மையில பிராக்டிக்கலா ஒரு கோவில்ல சிலை பேசுவதாக இருந்தால் கோவில்ல கூட்டம் வராது.
நிச்சயமா, நிச்சயமா.
அலுப்பு தட்டிடும் சார், ஒரு மனுஷனுக்கு அலுப்பு தட்டிடும். அட நாளைக்கு பேசிக்கலாம். பேசாமல் மௌனமா இருப்பதனால தான் அவரை புகழறோம், பாடுறோம், ஆடுறோம், கொண்டாடுறோம். அப்ப அந்த மௌனத்துக்கு தான் அங்க வலிமை, அந்த மௌனத்துக்கு தான் வலிமை உணர்றோம்.
நம்ம உணர்றோம், நம்ம உணர்றோம்ல சார். மௌனமா இருக்க போய் தான் நம்ம உணர்றோம். பேசினா உணர முடியாதுல்ல.
இறைவன் அங்க கல் சிலையா இருந்து பேச ஆரம்பிச்சாருன்னா நீ எப்படி உணர்வ? நீ பேசுவ, அவர் பேசுவ, ஒரு கான்வர்சேஷன் முடிஞ்சிடும்.
ம். ம்.
அவர் மௌனமா இருக்கும்போது நீ அவரை பார்க்கும்பொழுது அப்படியே உங்களை நீங்கள் உணர்றீங்க. ஒரு இறைவனை பார்க்கும்போது நம்மளை நம்ம உணர்றோம், அதானே உண்மை. அப்ப நீங்களே மௌனம் ஆயிட்டீங்களா, நீங்களே இறைவனுக்கு நிகராயிடுறீங்க. அப்புறம் உங்களுக்கு எப்படி தப்பு நடக்கும்
ஆமா, ஆமா. அருமை சார், அருமை, அருமை. ரிஷபராசிக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி இப்ப பாக்குற நம்ம உறவுகள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நம்ம நல்ல கைடன்ஸ் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு.
சார்? அமைதியா இருந்தா போதும் சார்.
ம்.
ரிஷபராசி அமைதியா இருங்க நாலு மாசம்.
பரிகாரமே அமைதின்ட்டீங்களே, கோயிலே வேணாம், பரிகாரமே உங்களுக்கு அமைதி தான்ட்டீங்க.
ஆமா, வீட்டுல உங்களை ரோட்ல கூட ஒருத்தன் திட்டட்டும், இறைவன் தான் உங்களோட பொறுமையை சோதிக்கிறான், திட்டு திட்டுறான்ட்டு கம்முன்னு போங்க.
ம்.
இந்த நாலு மாசத்து முடிஞ்சு மார்கழி மாசம் இதே வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் நடக்கும்.
நிச்சயமா சார், நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
நன்றி சார், thank you.